கூட்டுறவுத்துறை வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் உதவியாளர் பணியிடத்திற்கான போட்டித் தேர்வு. ஸோ வெற்றிகரமாக நமக்கு ரிட்டன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அது சான்றிதழ் சரிபார்ப்பும் இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த ரிசல்ட்டு வந்து எப்போ வருது, எப்போ வந்து நம்ம வேலையில் ஜாயின் பண்ணலாம், ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிகளில் வந்து எது கிடைச்சா நமக்கு பெட்டராக இருக்கும். சரிங்களா? கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது, பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம், நகர கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு கடன் சங்கம், தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை, கூட்டுறவு அச்சகம், கூட்டுறவு ஒன்றியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேக்கன்சிக்கு தான் அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து எதுக்கு கிடைச்சா நல்லா இருக்குங்கிறதையும் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து எல்லாமே வச்சு முடிச்சிட்டாங்க. ரிசல்ட்டு எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அடுத்த வாரத்திற்குள்ளாவே உங்களுக்கான ரிசல்ட்டு வந்து வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீக்குள்ளாவே ரிசல்ட் வந்து வந்துடும். பிப்ரவரியில் நீங்கள் ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது நெக்ஸ்ட் வீக் ரிசல்ட் வந்துடும், பிப்ரவரியில் நீங்கள் ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஹை ஸ்கோர் எடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. சரிங்களா? ஸோ ஹை ஸ்கோர் எடுத்திருந்தீங்க அப்படின்னா பியூர் மெரிட்டில் வந்து நீங்கள் உள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு 140 மதிப்பெண் மேலே பெற்றவங்க, அது 200 கொஸ்டினுக்கு 140 கொஸ்டின்ஸ்க்கு மேலே வந்து பண்ணவங்களுக்குலாம் கன்ஃபார்மாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே அதிகம். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அது 200 கொஸ்டினை 170 மார்க்கை கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அந்த 170 மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா டிவைட் பண்ணி 85ன்னு வச்சுக்குவாங்க. சரிங்க? 170 மார்க்கை 2ஆல் டிவைட் பண்ணி 85, 15 மார்க் வந்து இன்டர்வியூ. சரிங்களா? அப்போ 85 + 15 வந்து 100. அப்போ வந்து உங்களுக்கு 100க்கு தான் கட் ஆஃப் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் ஏற்கனவே ரிட்டர்னில் அதிக மார்க் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து எப்படி அட்டன் பண்ணாலும் குறைந்தபட்சம் 15க்கு 6 மதிப்பெண் எல்லாருக்கும் போட்டுருவாங்க. நீங்கள் நல்லா பண்ணுங்க, பண்ணாமல் அட்லீஸ்ட் வந்து அவங்க ஒரு 10 கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஒரு 5 கேள்விக்குனாச்சும் பதில் சொல்லியிருப்பீங்க. அப்போ ஏற்கனவே 6 டிஃபால்ட்டாக 15 மார்க் 6 வந்திருக்கு. அப்போ ஒரு 8ஓ 10 உங்களுக்கு வந்துடும். குறைஞ்சது 8, 9, 10 எல்லாருக்கும் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் மார்க் தாங்க உங்களுக்கு தீர்மானிக்குது. ரிட்டர்ன் மார்க்கு தான் உங்களுக்கு 85% தீர்மானிக்குது. நீங்கள் 15 மார்க் இன்டர்வியூ பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து 85க்கு வந்து 70 மதிப்பெண் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். 85க்கு 70 வச்சுருக்காரு. ஒருத்தர் 85க்கு 60 வச்சுருக்காரு. அவங்க வந்து இன்டர்வியூவில் என்ன பண்ண முடியும்? ஒரு 3 மார்க் 4 மார்க் தான் டிஃபரன்ஸ் பண்ண முடியும் தவிர எல்லாருக்கும் வந்து 15க்கு 15 யாராலும் கொடுக்க மாட்டாங்க. அங்கே கேள்வி வரும், 15க்கு 15 அந்த பையனுக்கு எப்படி போட்டேன்னு கேள்வி வரும். சரிங்களா? உங்களோட 2 மதிப்பெண் 3 மதிப்பெண் தான் போட முடியுமே தவிர அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 15 15 லோவில் ஒரு இப்போ ஒருத்தவனுக்கு 85ல் 60 இருக்கான், அவனுக்கு 15 போட்டு 100க்கு 85லாம் கொண்டு வர மாட்டாங்க. உங்களோட ஒரு மதிப்பெண் 2 மதிப்பெண் தான் வித்தியாசப்படும். அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அதனால நீங்க எழுத்து தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றீர்களானால் கண்டிப்பா உங்களுக்கான வேலை வாய்ப்பு பிப்ரவரியில் நீங்க ஜாயின் பண்ணியே தீர்வீங்க. சரிங்களா? அதை அடிச்சு சொல்றேன். நீங்க வந்து ஹோஸ் கையா வச்சிருந்தீங்க, உங்க கம்யூனிட்டியில நீங்க உங்க ஸ்கோர் கையா வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாங்க வேலை. சரிங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து நீங்க நல்லா பண்ணலாம் பண்ணலாம், அதை விட்டுருங்க. சரிங்களா? ஸோ இன்டர்வியூ மார்க் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், பெருசாக வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. சரிங்களா? அதனால் ரிட்டனில் நீங்கள் நல்லா மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை. சரிங்களா? பிப்ரவரியில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாங்க. சரிங்களா? பிப்ரவரியில் வந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க, பிப்ரவரியில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஓ, இன்டர்வியூ வந்து வெறும் 15 மார்க்கு தாயா, நீ ரிட்டனில் நல்ல மார்க் எடுத்தால் உனக்கு மெரிட்டில் வேலை கிடைக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் காசு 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 காசுன்னு அப்படியே அள்ள மோதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் சூட்சமா. நீங்கள் நல்லா மார்க் எடுத்து நீங்கள் 200க்கு 140க்கு மேலே எடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் கேஸ் கூட போடலாங்க. என்னங்க எல்லாரோட எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறத தகவல் உரிமை சட்டத்தில் போடலாம். சரிங்களா? அப்போ யாரும் பயப்படாதீங்க. அது நமக்கு நேர்மையாக என்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசு வந்து கிடைக்கத்தாங்க செய்யும். சரிங்களா? அது அறத்துக்கு என்றைக்குமே வீழ்ச்சி கிடையாது. தவறு பண்ணவங்க தான் வருத்தப்படணும், பயப்படணும். சரிங்களா? அதனால் நேர்மையாக பண்ணியிருக்கீங்க, நேர்மையாக வந்து நமக்கு மார்க் வரும் நம்புறங்க. உங்களுக்கு வெற்றியும் தேடி வரை வேலைவாய்ப்பு வருங்க. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் மார்க்கு தான் பேஸு. அதை பேஸ் பண்ணி தான் வந்து வேலைக்கும் 90% உள்ளே போகிறாங்க. சரிங்களா? அந்த நம்பிக்கையோடு தான் நானும் இருக்கேன், நீங்களும் இருப்பேன் நம்புவோம். ஸோ அதனால் வந்து ரிசல்ட் வந்து அடுத்த வாரத்துக்குள்ள வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரியில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ அதாவது இதில் தவற விட்டவங்க அடுத்த எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிங்க. சரிங்களா? மத்திய கூட்டுறவு வங்கியும் அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம், மாநில கூட்டுறவு வங்கிக்கும் விரைவில் வெளியாகலாம். ஸோ அதனால் வந்து நம்பிக்கையோடு இருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நன்றி, வணக்கம்.